பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் சார்புகள் கணக்குகள் பார்க்க போகிறோம். முதல்ல சார்புகள் சார்புகளை பற்றி பார்க்க போகிறோம். இரண்டு வெற்றிலா கணங்களுக்கிடையேயான பல உறவுகளில் சில குறிப்பிட்ட உறவுகளை சார்புகள் என்கிறோம். அதாவது ஒன்று ரெண்டு மூணு இரண்டு கணங்களில் பல உறவுகள் இருக்கும். அதில் சில குறிப்பிட்ட உறவுகளை மட்டும் நம்ம என்ன சொல்கிறோம்னா சார்புகள்னு சொல்கிறோம். இந்த சார்புகள் வந்து ஏ என்ற கணத்தில் இருக்கக்கூடிய ஏ என்ற கணத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிற்கும் பியில் ஒரே ஒரு உறுப்பு மட்டும் தொடர்புடையதாக இருந்தால் அதுக்கு பேர் சார்புகள் என்கிறோம். அப்படி பார்க்கும்போது இங்கே இருக்கக்கூடியதில் இதை வந்து சார்புகளை வந்து நம்ம ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இது வந்து ஏங்கிற கணத்தை குழந்தைகள்னு வச்சுக்கணும், இந்த பிங்கிற கணத்தை பெற்றோர்னு வச்சுக்கணும். அப்போ நமக்கு இங்கே ஒரு குழந்தைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பெற்றோர் இருக்கணும். அப்படி இருந்தால் அப்படின்னா நம்ம இது வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத வேண்டாம், ஞாபகம் மட்டும் வச்சுக்கோங்க. ஒரு குழந்தைக்கு ஒரு பெற்றோராச்சும் இருந்து இருந்தாங்கன்னா அதுக்கு பேர் சார்புகள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் ஒரு பெற்றோருக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கலாம், ஒரு பெற்றோருக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஒரு பெற்றோருக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கலாம், ஒரு பெற்றோருக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கலாம். அதே சமயத்தில் ஒரு குழந்தைக்கு ரெண்டு பெற்றோர் இருக்கக்கூடாது, அது சார்பு அல்ல. அப்போ இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குழந்தைக்கு ரெண்டு பெற்றோர், இது சார்பு, இது சார்பு, இது சார்பு அல்ல, சார்பு அல்ல. அது மாதிரி புரிஞ்சுக்கணும். இது குழந்தை, இது பெற்றோர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பெற்றோருக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கலாம், ஒரு குழந்தைக்கு ரெண்டு பெற்றோர் இருக்கக்கூடாது, அது சார்பு இல்லை. அதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க சார்புன்னா. அடுத்தாப்புல மதிப்பகம், துணை மதிப்பகம், வீச்சகம், இதை பற்றி சொல்கிறேன். மதிப்பகம் அப்படின்னா ஏங்கிற கணத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் மதிப்பகம். அதாவது இங்கேருந்து கோடு போ இங்கேருந்து என்னென்ன கோ அம்புக்குறி போயிருக்கோ அதெல்லாம் மதிப்பகம். அதேமாதிரி இந்த பிங்கிற கணத்தில் வரக்கூடிய எதெல்லாம் அம்புக்குறி வந்திருக்கோ அதுக்கு பேர் வீச்சகம். இப்போ துணை மதிப்பகம் என்ன அப்படின்னா, இப்போ one two three four four five six seven இப்படி இருக்குது அப்படின்னா, இப்படி போச்சு அப்படின்னா இதில் வந்து ஒன் டூ த்ரீ இதில் அம்புக்குறி போயிருக்கா, இது வந்து மதிப்பகம். அதேமாதிரி ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இங்கே அம்புக்குறி வந்திருக்கா, அது வந்து வீச்சகம். துணை மதிப்பகம்னா இந்த பி பிங்கிற கணத்தில் இருக்கிற எல்லாமே துணை மதிப்பகம், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள், பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் F X comma Y such that X Y belongs to N மற்றும் ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ஆனது எண்ணின் மீதான ஒரு உறவு என்க. மதிப்பகம், துணை மதிப்பகம், வீச்சகம் காண்க. இந்த உறவு சார்பாகுமா? இப்போ முதல்ல வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆனது எண்ணின் மீதான ஒரு உறவு என்க. மதிப்பகம் துணை மதிப்பகம் பார்க்க போகிறோம். கொஸ்டினை பார்ப்போம், நல்லா பார்ப்போம்.
என்ன கண்டுபிடிக்க போகிறோன்னா X Y belongs to N கொடுத்துருக்கு. அப்போ என் அப்படின்னா என் அப்படின்னா இயல் எண் ஒன் டூ த்ரீ எக்ஸட்ரா அப்படி போயிட்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் என். இப்போ எக்ஸ் ஒய் ரெண்டுமே எண்ணில் இருக்குது அப்படின்னா எக்ஸ் தீர்வு பார்க்க போகிறோம். X one two three four etcetera இப்படி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒய் ஒய்ங்கிற கணமும் ஒன் டூ த்ரீ ஃபோர் எக்ஸட்ரான்னு போயிட்டே இருக்கும். இதுதான் என். ஏன்னா X comma Y belongs to N, ரெண்டுமே எண்ணில் இருக்கிறதுனால இது ஒன் டூ அப்படியே ஒன் டூ த்ரீ ஃபோர் போயிட்டே இருக்கும். ஒன் டூ த்ரீ ஃபோர் ஏன்னா என்னங்கிற என்னங்கிறது என்னங்கிறது இயல் எண், இயல் எண்ணுக்கு வந்து ஒன்றில் ஆரம்பித்து இப்படி போயிட்டே இருக்கும். இப்போ நமக்கு ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் அப்படின்னா எக்ஸோட மதிப்பு ரெண்டால் பெருக்குனா ஒய் கிடைக்கும். அதுதான் உறவு. அதான் என்னது? உறவு. அப்போ ஃபஸ்ட்டு எக்ஸோட மதிப்பு போடு. கிவன் என்ன அப்படின்னா கிவன் ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ். இல்லை எக்ஸோட மதிப்பு ரெண்டால் பெருக்குனா ஒய் கிடைக்கும். அப்போ எக்ஸோட மதிப்பு ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கும். எக்ஸ் ஈக்குவல் டு ஒன். அப்போ ஒய் ஈக்குவல் டு ரெண்டு பெருக்கல் ஒன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ரெண்டு எக்ஸ் அப்படின்னா ஒரு ஆங்கில எழுத்தும் ஒரு நம்பரும் வரும்போது நடுவில் பெருக்கல் இருக்கணும், ரெண்டு பெருக்கல் எக்ஸு. அதனால் இதை ஏன் வச்சுக்கணும், ரெண்டு பெருக்கல் எக்ஸு ரெண்டு பெருக்கல் எக்ஸு பதிலாக ஒன்றை போடுறோம். அப்போ ஒய் ஈக்குவல் டு ரெண்டு ஒன்றா ரெண்டு, ஒய் ஈக்குவல் டு ரெண்டு. அப்போ ஒன்று வந்து எங்கே போகுது அப்படின்னா ரெண்டுக்கு வந்து தொடர்புடுது, தொடர்பில் இருக்குது. அடுத்தாப்புல எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு, எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு அப்படின்னா ஒய் ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் தானே. அப்போ ரெண்டு பெருக்கல் ரெண்டு, எக்ஸு பதிலாக ரெண்டை போடுறோம். அப்போ ரெண்டு ரெண்டா நாலு. இப்போ ரெண்டு எங்கே போகுது அப்படின்னா ரெண்டு எங்கே போகுது, நாலுக்கு போகுது. அதே மாதிரி இப்படியே நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதான். என்ன கண்டுபிடிக்கலாம், எக்ஸ் ஈக்குவல் டு மூணு எனில் எக்ஸ் ஈக்குவல் டு மூணு அப்படின்னா ஒய் ஈக்குவல் டு ரெண்டு பெருக்கல் மூணு, ஒய் ஈக்குவல் டு இரு மூணு ஆறு. அப்போ மூணு மூணு எங்கே போகுது அப்படின்னா ஆறுக்கு போகுது. சரிங்களா? இதே மாதிரி அப்படியே எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம மதிப்பகம் துணை மதிப்பகம் பார்க்க போகிறோம். தனி மதிப்பகம் துணை மதிப்பகம் வீச்சகம். அடுத்து இந்த உறவு சார்பாக அப்படின்னு பார்க்க போகிறோம். மூணு வந்து சிக்ஸு போகுது. அடுத்து நாலு எங்கே போகுது அப்படின்னா எயிட்டு போகும். அடுத்து ஃபைவ் எங்கே போகும், அந்த டூவால் மல்டிப்ளை பண்ணால் டென்னுக்கு போகும். இப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ மதிப்பகம் துணை மதிப்பகம் வீச்சகம் போகிறோம். இங்கே இருக்க அம்புக்குறி எங்கே போகுதோ அதெல்லாம் மதிப்பகம், இங்கே அம்புக்குறி எது வருதோ அதெல்லாம் வீச்சகம். இப்போ பாருங்கள், one two three four five அதான் மதிப்பகம். அப்போ மதிப்பகம் ஈக்குவல் டு மதிப்பகம் equal to one two three four இப்படி போயிட்டே இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் அம்புக்குறி போகுது. இதுதான் மதிப்பகம். அடுத்து வீச்சகம்.
வீச்சகம் ஈக்குவல் டு இங்கே இருக்குது டூ ஃபோர், எங்கள் இதில் அம்புக்குறி வருதோ two four six eight ten அதெல்லாம் வீச்சகம். டூ ஃபோர் சிக்ஸ் எயிட் எக்ஸட்ரான்னு போயிட்டே இருக்கும். அடுத்து வீச்சகம், அடுத்து மதிப்பகம் பார்த்தாச்சு, வீச்சகம் பார்த்தாச்சு. துணை மதிப்பகம் அப்படின்னா இந்த பியில் வரக்கூடிய எல்லாமே அவ்வளோதான். துணை மதிப்பகம், துணை மதிப்பகம், துணை மதிப்பகம் equal to one two three four இப்படி போயிட்டே இருக்கணும். அவ்வளோதான் துணை மதிப்பகம். இப்போ அடுத்தாப்புல இது கண்டுபிடிச்சாச்சு, மதிப்பகம் துணை மதிப்பகம் வீச்சகம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ வந்து இந்த உறவு சார்பாகுமா? எக்ஸில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒய்யில் ஒரே ஒரு உறுப்போட தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர், அந்த உறவுக்கு பேர் சார்பாகும். இப்போ ஒன்றுக்கு வந்து டூ இருக்குது, டூக்கு வந்து ஃபோர் இருக்குது, த்ரீக்கு வந்து சிக்ஸ் இருக்குது, ஃபோருக்கு வந்து எயிட் இருக்குது, ஃபைவுக்கு டென் இருக்குது. இப்போ வெவ்வேறு உறுப்புகள் வெவ்வேறு உறுப்புகளோட தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த உறவுக்கு பேர் சார்பாகும். இப்போ எழுதிட வேண்டியதான். எக்ஸில் உள்ள வெவ்வேறு உறுப்புகள், எக்ஸில் உள்ள வெவ்வேறு உறுப்புகள் வெவ்வேறு உறுப்புகள் ஒய்யில் உள்ள வெவ்வேறு உறுப்புகளுடன் தொடர்பில் இருப்பதால் இந்த உறவு சார்பாகும். வெவ்வேறு உறுப்புகளுடன் உறுப்புகளுடன் தொடர்பில் இருப்பதால் தொடர்பில் இருப்பதால் இந்த உறவு சார்பாகும் இப்படின்னு எழுதுறீங்க. அவ்வளோதான், இதான் விடை. இப்போ இதுக்கு மே மாற்றின்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? எக்ஸில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒய்யில் ஒரே ஒரு நிழலுரு உள்ளதால், இங்கே இருக்குதெல்லாம் முந்நூறு, இங்கே இருக்கிற நிழலுரு அப்படி சொல்லுவோம். அப்போ எக்ஸில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒய்யில் வெவ்வேறு உறுப்புகள் வெவ்வேறு உறுப்பு வெவ்வேறு நிழலுரு உள்ளதால் அந்த உறவுக்கு சார்பாகும். அப்படியும் எழுதலாம், இப்படியும் எழுதலாம். அவ்வளோதான், ஃபஸ்ட் கணக்கு முடிஞ்சுச்சு.